டீம் டீம் கேப்டன் கயிறு வாங்கலாம்ல?
மாடு கௌரவ வாங்கலாம்.
ஓகே, மாடு கயிறு வாங்க. Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலமால் துணையோடு பாலாவரது Mr.Black காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயி அம்மன் குழு வீரர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக களமாடுகின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
பெரிய ஒக்கப்பட்டி.
ஏலம்மாள் துணையோடு பாலாவரது Mr.Black காளை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலமாள் துணையோடு பாலாவரது Mr.Black காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் பேச்சாத்த குடி நடராஜன் அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் வீர முத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயோர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
காளையார் கோவிலிலே Mr.Black காரி காளை சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலி சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் ஏவுகணை நாயகன் doctor A P J Abdul Kalam அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்விலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
பெரிய ஒக்கப்பட்டி ஏலமால் துணையோடு பாலாவரது Mr.Black காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஏலமா துணையோடு பாலாவரது Mr.Black காளை
பெரிய ஒக்கப்பட்டி அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம்
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டாவது சுற்றில் களம் காண இருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஒய்ய வந்தான் பேச்சாத்தக்குடி நடராஜன் அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஹலோ அண்ணே, நூத்தி எட்டு வாகனம் இந்த ஸ்டேஜுக்கு இடதுபுறம் வந்துருங்கண்ணே. நூத்தி எட்டு வாகனத்தை ஸ்டேஜுக்கு இடதுபுறத்தில் வந்து நிறுத்துங்கண்ணே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலமால் துணையோடு பாலா வரது Mr.Black காளை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ பெரிய நாயியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உருவாட்டி நாடு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா?
ஒரு வாட்டி நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலமால் துணையோடு பாலாவரது Mr.Black காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உருவாட்டி நாடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
PK Media சார்ந்த அன்பு உறவுகளுக்கும்,
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும்,
Nachi photography, first look photography, Rayan click சார்ந்த அன்பு உறவுகளுக்கு,
ஜி போட்டோகிராபி உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
சுல்லான் போட்டோகிராபி சார்ந்த அன்பு உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் பெரிய ஒக்கப்பட்டி ஏலமால் துணையோடு பாலாவரது Mr.Black காளை.
வெள்ளலூர் நாடு அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு
ஸ்ரீ பெரிய நாயியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கா
ஒரு வாட்டி நாட்டிற்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண்கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி
பெரி ஏலம்மாள் துணையோடு பாலாவரது Mr.Black காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு
ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இரண்டாவது சுற்றில் களம் காண இருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் உய்யவந்தான் பேச்சாத்த குடி நடராஜன் அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கினை வருகை தந்துள்ள காளையார்கோவில் நகர் சக்தி ஸ்டுடியோஸ் அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா, மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் உய்யவந்தான் பேச்சாத்தக்குடி நடராஜன் அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பரிசுத்தவன் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயோர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி சொல்ல மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது,
இந்த காளையார் கோவில் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
காளையார் கோவில் நகரிலே காளையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனாய் ஐயாதந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
சாமியை பதம் வைத்து பதத்தை வைத்து கிளையை வலுவைத்து வேள்வி வா வைத்து கண்ணில் வெடி வைத்து கொம்பில் வரம் வைத்து ஒருவர் சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தலையதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றி வரி ஜொலிக்க திலகம் தமிழ் நிறக்க தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் ஆடு வெறிய வைக்கப்பட்டு ஏலமா துணையோடு பாலாவரது Mr.Black காளை.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை.
வெற்றி பெறாதவர்க்கு எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும்.
வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடு.
இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர
வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வருதுள்ள
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா கொம்பன் காலைய உரிமையாளர் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற விநாயகம் பிரதர்ஸ் அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கருவா கிளிக்ஸ் அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருஞானம் டிஎஸ்டி பர்னிச்சர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கடைசி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்றில் களமிறங்க வேண்டிய காலை
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திருஞானம் டிஎஸ்டி பர்னிச்சர் உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்விலே களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் ஒய்யவந்தான் பேச்சாத்தக்குடி நடராஜன் அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்ட வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குழு.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி முத்துராஜாம்பன் கொம்பன் மாட்டின் உரிமையாளர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஏலம்மாள் துணையோடு பாலா அவரது Mr.Black காளை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடா.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு, அந்த வரலாறை
ஆண்டிச்சி ஊரணி சூசையருள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி சூசையருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரியஒக்கப்பட்டி ஏலம்மாள் துணையோடு பாலாவரது Mr.Black காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வாங்கப்பு. ஒய்ய வந்தால் பேச்சாத்தாக்குடி நடராஜ நம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வீரமுத்துப்பட்டி வெட்டுடையார் காளியம்மன் குலம் விரைந்து வாங்க.